கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் மகிமையான காரியங்களை செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா 39 அதன் 18வது வசனம். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை என்று ஒரு தனிப்பட்ட மனிதனை குறித்து ஆண்டவராகிய தேவன் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக அவனுக்கு திடம் சொல்லுவதை நாம் காண முடிகிறது. யாருக்கு அவர் சொல்லுகிறார் என்றால், சிதேக்கியா ராஜா எரேமியா தீர்க்கதரிசியை அவருடைய தீர்க்கதரிசனத்து நிமித்தம் அவனை சிறை சாலையிலே, பாதாள சிறையிலே, அந்த கிணற்று சிறையிலே அடைக்கும் பொழுது அந்த இடத்திலிருந்து அந்த சிதேக்கியாவின் அரண்மனையில் இருந்ததானே எத்தியோப்பியனாகிய ஏபேத் மெலோக் என்று சொல்லுகிறதானே ஒரு மனிதன் எரேமியாவை அந்த குழியிலிருந்து தூக்கி விடுவதற்கு பழைய புடவைகளையும் பழைய துணிகளையும் வைத்து எரேமியாவை அந்த குழியிலிருந்து தூக்கி கரையேற்றி விடுகிறான். எல்லாம் முடிந்தது. அது அப்பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் பின்பு கர்த்தருடைய நாமத்தினாலே அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யூதா ஜனங்களுக்கும் தண்டனையை கொடுக்கும் பொழுது, அவரவருடைய கிரியைகளுக்கு ஏற்ற தண்டனையை அளிக்கும் பொழுது, பலனை அளிக்கும் பொழுது, இந்த ஏபேத் மேலோகுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், நீ பட்டயத்திற்கு இரையாவதில்லை என்று ஆண்டவர் அவனை குறித்ததான வாக்குத்தத்த வார்த்தைகளை சொல்லுவதை நாம் காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் தேவனுக்காகவும் தேவ பிள்ளைகளுக்காகவும் செய்கிற நன்மைகளுக்கும் அவர்களுக்காக ஏறெடுக்கிற ஜபங்களுக்கும் நமக்கு பலனும் பதிலும் உண்டாக ஒருவேளை செய்த உடனேயே பதில் கிடைத்து விடாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் பதில் கொடுக்காமல் போவதே இல்லை, பலன் கொடுக்காமல் போவதே இல்லை. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாய் செய்யப்படுகிற கர்த்தருடைய ஊழியங்களுக்கும் கர்த்தருடைய ஊழியர்களுக்கும் அனுகூலமாய் செய்கிற எல்லா காரியங்களுக்கும் யார் அதை செய்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா ஆபத்து நின்று விலக்கி விடுவிக்கிற பாதுகாப்பையும் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையையும் தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் கொடுத்து பராமரிப்பதை நாம் இங்கே காண முடிகிறது. அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் நாம் தேவனுக்காகவும் தேவனுடைய ஊழியங்களுக்காகவும் தேவ பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய வாழ்வில் நன்மைகளை செய்ய நாம் எப்பொழுதும் கற்றுக்கொள்ளவும். நிச்சயமாகவே அதற்கு பதிலும் உண்டு, பலனும் உண்டு என்பதை இந்த ஏபேத் மேலக்கனுடைய செய்கைகளை அங்கீகரித்து அவனுக்கு பலனை கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அவனை வெறுமையாக்கி அவனை ஒன்றுமில்லாதவனாக அவனை நிர்மூலமாக்கி அவனை விட்டுவிடாதபடி, அது ஆபத்து வரும்பொழுது அந்த ஜனங்களோடு ஜனங்களாக அழிந்து போகட்டும் என்று கர்த்தர் விடாதபடி அவனை குறிப்பிட்டு சொல்லுகிறார். உன்னை நான் விடுவித்து பட்டயத்திற்கு விலக்கி உன்னை காப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய நாமத்தை நிமித்தம் நன்மை செய்கிறவர்களாய், கர்த்தருடைய நாமத்திற்கும் தேவ ஊழியங்களுக்கும் ஊழியர்களுக்கும் நன்மை செய்கிறவர்களாய் நாம் காணப்படும் பொழுது கர்த்தர் அதை நினைத்து நம்முடைய குடும்பங்கள் தழைக்க, நம்முடைய வாழ்வு பாதுகாக்கப்பட, நம்முடைய வாழ்வு மேன்மையடைய அது நமக்கு ஆசீர்வாதமாய் திருப்புவார். அதை உணர்ந்து தேவனுடைய நாமத்தினாலே எபேசியில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நம்மால் கூடுமானால் விசுவாச வீட்டாருக்கு நன்மை செய்வோம் என்று சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தையின்படி நன்மை செய்வோம். கர்த்தராகிய தேவன் தாமே நம்மை பலனையும் பதிலையும் தந்து பாதுகாத்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தை நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, சிதேக்கியா ராஜாவினால் சிறையிருப்புக்கு உட்பட்ட எரேமியாவை குழியிலிருந்து தூக்கிவிடுவதற்கு எதோச்சையாக ஏபேத் மேலோக்கு செய்த அந்த நற்கிரியைகள், அந்த தீர்க்கதரிசியாகிய அந்த ஊழியக்காரனாகிய எரேமியாவுக்கு செய்த நற்கிரியைகள், தற்போது அந்த செய்த பொழுது அவனுக்கு பதிலோ பலனோ ஒன்றும் கிடைக்காமல் போலிருந்தது. ஆனால் தேவன் அதை நினைவிலே வைத்து, தேவன் அதை ஞாபகத்திலே வைத்து, ஆண்டவரே, தங்களுடைய கிரியைகள் நிமித்தம் ஜனங்கள் தண்டிக்கப்படும் பொழுது ஏபேத் மேலோக்கை மாத்திர மாற்ற சொல்லுகிறேன், உனக்கு நன்மை உண்டாகும், நீ பட்டயத்தால் சங்கரிக்கப்படுவதில்லை என்று கர்த்தருடைய நாமத்தினால் அவனை பாதுகாக்கவும் அவனுக்கு நன்மை வரும் என்றும் அவனை வாக்கு கொடுத்து அவனை ஆசீர்வதிக்கிறீர். தகப்பனே, நாங்கள் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருக்க ஆண்டவரே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய ஊழியர்களுக்கும் கர்த்தருடைய ஊழியங்களுக்கும் நன்மை செய்கிறவர்களாய், பிரதிபலன் எதிர்பாராத நன்மை செய்கிறவர்களாய் ஆண்டவரே எங்களை மாற்றும். அவர்களுக்காய் ஜெபிக்க, அவர்களுக்காய் உதவி செய்ய கர்த்தர் எங்களை நடத்தும். அப்பொழுது ஏபேத் மேலோக்கை போல எங்களையும் நினைத்து எல்லா ஆபத்துக்கு நீங்களாக்கி தப்புவிக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். கிருபை கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.